Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான kaalan gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசைக்கும் சப்பாத்தி, நான், இடியாப்பத்துக்கு கூட சேர்த்து சாப்பிட்லாம். சாதத்தோடய சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி kaalan gravy செய்கிறதுக்கு கடாயை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய வச்சுக்கோங்க. இது பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு அரை கப் அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கூட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை லேசாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்காக கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா சுருங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஆறட்டும். அதே கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய், ஒரு மராட்டி மொட்டு, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது லேசாக பொரியட்டும். இது பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயில வச்சுட்டு இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு மீடியம் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியும் நல்லா குழஞ்சி வரணும். அது வரைக்கும் மிதமான தீயில வச்சு வதக்கிக்கோங்க. தக்காளிலாம் நல்லா இப்போ குழஞ்சி வந்திருக்கு. இதோட ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் நான் சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்திருக்கேன். இதோடு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை லேசாக அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இடையில இடையில நல்லா கலந்து விட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாக்கள் நல்லா வதங்கிடுச்சு. லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு முந்நூறு கிராம் காளானை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு காளானில் இருக்கிற தண்ணிலாம் வெளியே வர ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், காளானில் இருக்கிற தண்ணிலாம் வெளியே வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் பால் நல்லா தண்ணி கலந்த தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கேன். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு எட்டு நிமி எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு மிதமான தீயில கொதிக்க வச்சுக்கோங்க. இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிதமான தீயில கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது பார்த்திங்கன்னா இது மைல்டான இனிப்பு சுவை இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மசாலாக்களோட காரத்தன்மைலாம் ரொம்பவே கம்மியாக தெரியும். இப்போ இது பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வந்திருக்கு. கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். சூப்பரான kaalan gravy வீட்டில் ட்ரை இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, நான், பூரி, இடியாப்பத்து கூட சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.